ட்ரோன் சர்வே திட்டத்தை அளந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கடந்த 3 ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டு வரி, காலியிட வரி, தண்ணிக்கு வரி, குப்பை வரி, அப்படி எல்லாம் போட்டு ஏற்றி வருஷம் 6 வருஷம் வரியை ரைஸ் பண்ணி ஏற்றுறாங்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரோன் சர்வேன்னு ஒரு திட்டத்தை வீடு வீடு போய் அளந்து, அவன் சின்ன ஒரு பாத்ரூம் கட்டுறதுக்காக சின்னதாக கட்டி வச்சிருப்பான். அதுக்கு வரி போட்டு, வரி போடணும் இல்லை தப்பு போடணும் இல்லைங்களா. ஆனால் ஏற்கனவே இருக்கிற பில்டிங், வரி போட்ட பில்டிங்க்கு பார்த்தீங்கன்னா, அதாவது அனுபவம் இல்லாத பில் கலெக்டர்ஸு, அதாவது டெம்பரரி ஸ்டாஃபில் வெளியேருந்து ஹையர் பண்ணி வீடு வீடாக அளக்கிறேன்னு பேர் அளந்து சும்மா ஒரு ட்ரோன் சர்வே திட்டத்தை பண்ணிட்டு, அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஓட்டு வீடு காந்திபுரத்தில் இருந்தவங்களுக்கு ஒரு 5000 ரூபா வரி இருந்தவங்களுக்கு 1,60,000 வரி போட்டிருக்காங்க. இதை போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காந்திபுரத்தில் காந்தி பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு செந்திலுங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 4000 ரூபா போட்டிருந்த வீட்டு வரியை 38,000 போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல குளறுபடிங்க, பலாயிரம் மக்கள் வந்து இதில் வந்து வீட்டுக்காரங்க புலம்பிட்டு இருக்காங்க. அதாவது இது எங்கே போய் கேட்குறது? செகுடங்காது ஒரு சங்கம் எப்படியாச்சும் யாரும் காது கேட்குமா செகுடனுக்கு? அது மாதிரி தான் இந்த கோவை மாநகராட்சியில் இருக்கிற திமுக மேயர் மக்களை பற்றி எந்த வித கவலை இல்லாமல், மக்கள் என்ன பேசிட்டு இருக்கா என்னன்னே தெரியாமல் போட்டு இஷ்டத்துக்கு அதாவது ஏதோ இது கார்ப்பரேட் கம்பெனிங்க, ஃபைனான்ஸ் கம்பெனி, கோவை மாநகராட்சியை விட கார்ப்பரேட் ஃபைனான்ஸ் கம்பெனி போர்டு மாற்றிக்கலாம். அப்படி தான் இந்த மாநகராட்சி நிர்வாகம் நடந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன் சர்வே திட்டத்தை ஒரு பக்கம், அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனி வட்டி லேட் ஃபீஸ் லேட்டாக கட்டினா டியூ கட்டாமல் இருந்தால் வட்டி போடுவாங்க. அது மாதிரி இது வரைக்கும் மாநகராட்சி வரலாற்றே இல்லாத அளவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1% வட்டின்னு போட்டுட்ருக்காங்க. போட்டுட்டு வருஷம் வருஷம் இந்த வருஷம் 1%, ரெண்டாவது வருஷம் 2% அந்த மாதிரி வட்டி போடுறாங்க. அதாவது பாவம், அதாவது கொரோனா காலம் முடிஞ்சு இப்போ தான் மக்கள் நிம்மதியாக தொழில் பண்ணணும். இதே இப்போ இருக்க அந்த இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போட்டு அது ஒன்று வரி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் வரி, நகை கடைக்காரனுக்கும் சரி, ரோட்டில் இருக்க பூ கடைக்காரனுக்கும் அதே வரிங்க. அநியாயமாக இல்லை? அதாவது இந்த மாநகராட்சியுடைய, இந்த கோவை மாநகராட்சி திமுக மேயர், அது ஆளுகின்ற இந்த திராவிட மாடல் முதலமைச்சருக்கு இது அதாவது இங்கே எத்தனை IAS police வச்சுருக்காங்க, சொல்கிறாங்களா இல்லையானே தெரியல. அதாவது கோவை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் வசூல் வசூல் வசூல்.